நடிகர் டேனியல்பாலாஜி அவர்கள் சமீபமாக மாரடைப்புனால மரணம் அடைஞ்சது தகவலை கேட்டு ரொம்பவே வேதனையாக இருந்ததுங்க. இளம் வயதிலேயே மாரடைப்பில் மரணம் அப்படிங்கிற அந்த செய்தி யாராலையும் கண்டிப்பாக தாங்கிக்கவே முடியாது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். 30 வயசு ஆனாலே இசிஜி எக்கோ எடுத்து இதய நோய் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட தாய் தந்தை இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய தாத்தா பாட்டி யாராவது இதய நோயினால் இறந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக 35 வயசுக்கு மேலே இசிஜி எக்கோ எடுத்து இதய நோய் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கான மருத்துவம் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இளம் வயதிலேயே மரணம் அடைகிறத நாம் தடுக்கலாம். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு heartattack வரும் பொழுது எந்த விதமான வலியும் உணர முடியாது. அதனால் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய இதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு செஞ்சு எக்கோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான உணவு முறை பழக்கங்களை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் நாம் பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.